ஹரிஹோம். ஹரிஹவம் சொல்லி அருண்மனை சூட்டை பெருகுத்தமிழ் வல்லம் பெருவொரு கரையினை சொற்பரத்தில் உற்பவித்த நாராயணமுக கற்பகத்தை கைத்தொழுத கால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, இரவு பன்னிரெண்டு மணி ரெண்டு நிமிடம் வரை. பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், இரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. பிறகு ஆவிட்டம். இன்றைய யோகம் விருத்திமான், கர்ணம் கவளவம், நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி. சித்த யோகம் இரவு பனிரெண்டு மணி வரை. பிறகு பிரபாஷ்ட யோகம். இன்றைய நாள் கரிநாள். திருக்கணிதப்படி இன்று கரிநாள், தோஷமில்லை. சம்பக சஷ்டி, சஷ்டி விரதம், சிரவண விரதம் மிகவும் சிறந்த நாள். முருகப்பெருமானை வழிபட சர்வ காரியம் ஜெயமாகும். இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாக விளங்குகிறது. உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் முருகப்பெருமானிடம் வணங்குங்கள், சர்வ காரியம் ஜெயமாகும். இன்றைய நாளில் நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை குளிகாதி நேரம், நல்ல நேரம். நண்பர்களே, இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய வார சூளை வடக்கு வட கிழக்கு, பரிகாரம் பால், பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய சார்ந்த ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன். இன்றைய நாளில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். எண்ணங்கள் ஈடேறும், நினைத்தது நிறைவேறும். அதே நேரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது உயரமான தளங்களில் பணிபுரிபவர்களும் கரண்டு நெருப்பு கூர்மையான ஆயுதங்களில் வேலை செய்பவர்களும் மிகவும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் பாதுகாப்போடும் இருக்க வேண்டிய நாள். மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். பரணி அனைத்து விதத்திலும் பாதுகாப்பு தேவை. பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை ஒன்றாம் பாதம் சர்வ காரிய ஜெயமாகும். நினைத்தது நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபட உங்களுடைய அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். பாதுகாப்பு மிகவும் அவசியம். அடுத்ததாக நம்ம காண இருப்பது ரிஷ்பம் மிதுனம் கடகராசி நண்பர்களை பற்றி. வணக்கம்.